Praise the Lord. யோவானிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை பதிமூணு. நீங்கள் என் பெயரால் கேட்பதெல்லாம் நான் செய்வேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு பரிகார வாழ்க்கை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. எங்களை மன்னியும் சுவாமி. மன்னிக்கிற தேவன் எங்களை மன்னியும் சுவாமி. மன்னிக்கும் இறைவனே நீ மன்னியும் சுவாமி. நன்றி மறந்ததற்காய் நீ மன்னியும் சாமி. வெளிவேடமாய் வாழ்ந்ததற்காக எங்களை மன்னியும் சாமி. எங்களின் பேராசைக்காக எங்களை மன்னியும் சாமி. சினத்தோடு வாழ்ந்ததற்காக எங்களை மன்னியும் சாமி. எங்கள் வீண் பெருமைக்காக எங்களை மன்னியும் சாமி. எங்களின் ஆணவ செயல்களுக்காக எங்களை மன்னியும் சாமி. புரணியால் தீமையை வருவித்ததற்காக எங்களை மன்னியும் சாமி. தன்னடக்கமின்றி புரணி பேசியதற்காக எங்களை மன்னியும் சாமி. பொறாமையினால் பிறரை வெறுத்ததற்காக எங்களை மன்னியும் சாமி. சோம்பேறித்தனமாக அதிக நேரம் உறங்கியதற்காக எங்களை மன்னியும் சாமி, மன்னியும் சாமி. அப்பா, எங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றிலிருந்தும் இந்த நாள் எங்களுக்கு விடுதலை விடுதலை தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, கேட்பதெல்லாம் தருவேன் என்று சொன்ன தேவன் அன்று சாலமோன் அப்பா அவர் ஞானத்தை கேட்டபோது அந்த மகனுக்கு ஞானத்தை கொடுத்தீங்க ஆண்டவரே. உம்மை தெரிந்து கொள்ளக்கூடிய தெளிவான சிந்தனையும் புத்தியையும் அவருக்கு கூர்மையான அறிவை நீங்கள் கொடுத்துருக்கீங்கப்பா. கேட்ட ஞானத்தை விட கேட்காத செல்வத்தையும் பொருளையும் அதிக அதிகமாய் அவருக்கு கொடுத்து ஒரு ஆட்சி செய்கிற அளவுக்கு அவரை வலிமை உள்ளவர்களாக வலிமை உள்ளவராய் நீ மாற்றினீரப்பா. இந்த நாளில் கூட ஞானத்தில் குறைவாய் இருக்கிற நாங்கள் உம்மிடத்துல கேட்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்மை அறிந்து தெளிந்து உம்மை பின்பற்றக்கூடிய அந்த ஞானத்தை, இறை ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை நீ ஊற்றப்போவதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி எதிரிகள் கண்முன் எங்களுக்கு விருந்தினை ஏற்பாடு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, இன்றைய நாளில் தகப்பனே, வேலை இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. நாங்கள் படிச்சிருக்கோமே, எங்கள் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலையே, நாங்கள் யாரிடத்துல போய் சொல்லுவோம், எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லி பல இளைஞர்கள், இளம்பெண்கள் தவறான வழியில் செல்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களெல்லாம் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. வேலை கிடைக்காத காரணத்தினால் பொய் பொய் திருடுறது அப்பா, இன்னும் பலவிதமான செயல்கள் அப்பா, குடி வெறியினாலும் களி ஆட்டத்தினாலும் இந்த பிள்ளைகள் தம்முடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. அந்த மாதிரி பிள்ளைகளை எல்லாம் இந்த நாளை கூட நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ராஜாவே, உன் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அந்த பிள்ளைகளை ஆண்டவரே, அவர்கள் செய்கிற தவறு என்றதை உணர்ந்து திருந்தி வாழக்கூடிய ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்க. பிள்ளைகள் செல்ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அப்பா இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் அவரோட வாழ்க்கையை துளைக்கிறாங்கப்பா. அப்பா இந்த மீடியா மட்டும்தான் வாழ்க்கையை நினச்சிட்ருக்காங்க தகப்பனே. நம்ம வெளி உலகத்துக்கு ஆடம்பரமாக தெரியணும்னா இந்த டிவி மூலியமாக நம்ம போனால் தான் நம்மளுடைய வாழ்க்கை ஆடம்பரமாக இருக்குன்னு சொல்லி அதில் வாழ்க்கை துளைக்கிறாங்க ஆண்டவரே. தொலைச்சி போய் எவ்வளவோ பேர் கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த கேம் விளாட்றதுனால பல சிறு பிள்ளைகள் கூட அப்பா தன்னை தானே தற்கொலை செய்து கொள்கிற சூழ்நிலையெல்லாம் அந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது தகப்பனே. இதெல்லாம் மாற்றி போடுங்க, ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுங்க, இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய ஞானத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து பெற்றோர்கள் எவ்வளவு கவலைப்படுவார்கள் ஆண்டவரே, உமக்கு தெரியும் ஆண்டவரே. என் பிள்ளை சரியாக படிக்கலையே, ஃபோனில் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கானே, அவன் வாழ்க்கை எப்படி போகுனே தெரியலையே, மார்க்கு வாங்கலையே, கஷ்டப்பட்டு பணம் கட்டி நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்கப்பா. அவர்களுக்காக அப்பா இந்த நாளில் கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஆண்டவரையும் கரத்துக்களை ஒப்புக்கொடுக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்து நல்ல வழியில அப்பா நீதியின் பாதையில நடந்து பெரியவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தாய் தகப்பனுக்கு கடவுளுக்கும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை இந்த இரவு பொழுது நீ மாற்ற வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.